நமக்கு விதி வசத்தால் வரும் இடர்களையெல்லாம் இந்த பதிகத்தை ஓதுவதால் வரவிடாமல் செய்யலாம். இடர்களையும் பதிகம் என்று இந்த பதிகத்தினை உயர்வாக அழைப்பர். இப்பதிகத்திலுள்ள பத்து பாடல்களிலும் இடர்களையாய் என்ற வார்த்தையை காணலாம். இடர்கள் நீங்கி இன்பம் பெற இப்பதிகத்தை படித்து வந்தால் நலம் பெறுவது உறுதி என்று சம்பந்தர் தன் பதிகத்தில் குறிப்பிடுகிறார். மறையுடையாய் தோளுடையாய் வார் சடைமேல் வளரும் பிறையுடையாய் பிங்கனனே என்று உனை பேசி நல்லால் குறையுடையாய் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையாய் இடர்களையாய் நெடுங்கள மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, வேதங்களை தமக்கு உடமையாக கொண்டவனே, தோளாடை உடுத்தியவனே, நீண்ட சடைமேல் வளரும் இளம் பிறையை சூடியவனே, தலைக்கோலம் உடையவனே என்று உன்னை வாழ்த்தினான் அல்லது குறையுடையவர்களின் குற்றங்களை மனத்துக் கொள்ளாத நீ மனத்தினால் உனையன்றி வேறு தெய்வத்தை நினையாத கொள்கையில் மேம்பட்ட நிறையுடைய அடியவர்களின் இடர்களை நீக்கி அருள்வாயாக. கனைத்தெழுந்த வெண்திரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையாம் இடற்றில் வைத்து திருந்திய தேவ நின்னை மனத்தகத்தோர் பாடலாடல் பேணி ராப்பகலும் நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, ஆரவாரித்து எழுந்து வெண்மையான அலைகளால் சூழப்பட்ட கடல் நஞ்சினை திணையளவாக கொண்டு உண்டு கண்டத்தை நிறுத்திய மேம்பட்ட தேவனே, நின்னை மனத்தக்கே நிறுத்தியவர்களின் ஆடல் பாடல்களை விரும்பி இரவும் பகலும் நின்னையே நினைத்து எழும் அடியவர்களின் இடர்களை நீக்கி அருளுக. நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என்னடியான் உயிரை வவ்வேலென்று அடல் கூற்றுதைத்த பொன்னடியே பரவி நாளும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, குற்றமற்றவனே, நின் திருவடிகளையே வழிபடும் மார்க்கண்டேயன் நின்னையே கருதி சரண் புக அவனை கொல்ல வந்த வலிமை பொருந்திய கூற்றுவனை சினந்து என் அடியவன் உயிரை கவராதே என்று உதைத்தருளிய உன் பொன்னடிகளையே வழிபட்டு நாள்தோறும் பூவும் நீரும் சுமந்து வழிபடும் உன் அடியவர்களின் இடர்களை நீக்கி அருள்வாயாக. மலை புரிந்த மன்னவர் தன் மகளை ஓர்பால் மகிழ்ந்தாய், அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர்சடை ஆரூரா, தலை புரிந்த பழி மகிழ்வாய் தலைவா நின் தாழ் நிழல் கீழ் நிலை புரிந்த இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, இமவான் மகளாகிய பார்வதி தேவியை தன் திருமேனியின் ஒரு பாதியாக கொண்டு மகிழ்பவனே, அலைகள் வீசும் கங்கை நீரை தாங்கிய விரிந்த சடையுடைய திருவாரூர் இறைவனே, தலையோட்டை விரும்பி ஏந்தி அதன் கண் பழியேற்று மகிழ்பவனே தலைவனே, நினது திருவடி நிழல் கீழ் நிற்றலையே விரும்பும் அடியவர்களின் இடர்களை நீக்கி அருள்வாயாக.
பாங்கி நல்லார் படிவம் செய்வார் பாரிடமும் பழிசே தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகழலே வணங்கி தாங்கி நில்லா அன்பினோடு தலைவா நின் தாள் நிழல் கீழ் நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, குணங்களால் நல்லவர்களும் தவ வேடம் தாங்கியவர்களும் பாரிடை வாழும் மக்களும் பலருடைய இல்லங்களிலும் பழிதோறும் உனது செயல்களில் மனம் ஒன்றி நல்லோர் பாடும் பாடல்களோடு தொழத்தக்க உன் திருவடிகளை வணங்கி கரைகடந்த அன்போடு தலைவனாகிய உனது திருவடி நிழலை நீங்கி நில்லாதவர்களாகிய அடியவர்களின் இடர்களை போக்கி அருள்வாயாக. விருத்தனாகி பாலனாகி வேதம் ஓர் நான்குணர்ந்து கருத்தனாகி கங்கையாளை கமழல் சடைமேல் கறந்தாய் அருத்தனையா ஆதிதேவன் அடி இணையே பரவும் நிருத்தகீதர் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, மூத்த வேடந்தாங்கியும் இளமை வடிவம் கொண்டும் வேதங்கள் நான்கையும் நன்குணர்ந்த தலைவனாய் கங்கை நங்கையை மணம் கமழும் சடைமிசை கறந்துள்ள பெருமானே, கலைஞானங்கள் மெய்ஞானங்களின் பொருளான முதற் கடவுளாகிய உன் அடி இணைகளை பரவி ஆடியும் பாடியும் போற்றும் அடியவர்களின் இடர்களை போக்கி அருள்வாயாக. கூறுகொண்டாய் மூன்றும் ஒன்றாக் கூட்டி ஓர் வெண்கணையால் மாறுகொண்டார் புறமெரித்த மன்னவனே கொடிமேல் ஏறு கொண்டாய் சாந்தம் ஈது என்று எம்பெருமான் அணிந்த நீறு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, உமையம்மையின் திருமேனியின் ஒரு கூறாக கொண்டவனே, அரி எரி காற்று ஆகிய மூன்றையும் ஒன்றாக கூற்றிய ஒப்பற்ற கொடி அம்பினால் வேத வழக்கோடு பகை கொண்ட அசுரர்களின் முப்புறங்களையும் எரித்தளித்த மன்னவனே, கொடி மீது இடப்பத்தை இளஞ்சினையாக கொண்டவனே, இதுவே மனம் பொருந்திய சந்தனமாகும் என்று எம்பெருமான் நீயே அணிந்துள்ள திருநீற்றை விரும்பி அணியும் அடியவர்களின் இடர்களை போக்கி அருள்வாயாக. குன்றின் உச்சி மேல் விளங்கும் கொடிமதில் சூழ் இலங்கை அஞ்சி நின்ற அரக்கர்கோனை அருவரை கீழ் அடர்த்தாய் என்று நல்லா வாய்மொழியில் ஏந்தி ராப்பகலும் நின்று நைவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, மேருமலையின் சிகரங்கள் மூன்றில் ஒன்றாகிய குன்றின் மேல் விளங்குவதும் கொடிகள் கட்டப்பட்ட மதில்களால் சூழப்பட்டதுமான இலங்கை நகர் மன்னனும் உன்னோடு மாறுபட்ட கைலை மலையை பெயர்த்தவனுமான அரக்கத் தலைவனாகிய ராவணனை அரிய மலையின் கீழே அடர்த்தவனே என்றெல்லாம் நல்ல தோத்திரங்களை கூறி இரவும் பகலும் உன்னையே ஏந்தி நின்று மனம் நையும் அடியவர்களின் இடர்களை போக்கி அருள்வாயாக. வேள வெண்கொம்பு ஓசித்த மாலும் விளங்கிய நான்முகனும் சூளையெங்கும் நேட ஆங்கு ஓர் சோதியில் ஆகி நின்றாய் கோலல் வெண்கொம்பணிந்த பொம்மான் கேடில்லா பொன்னடியன் நீழல் வாழ்வார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, கஞ்சனால் ஏவப்பட்டு தன்னை கொல்ல வந்த குவளைய பீடம் என்ற யானையின் கொம்புகளை உடைத்த திருமாலும் புகழ்பெற்ற நான்முகனும் தங்களைச் சூழ்ந்துள்ள இடமெங்கும் தேடுமாறு இருவருக்கும் இடையே சோதி பிளம்பாய் தோன்றி நின்றவனே, பன்றியினது கொம்பை அணிகலனாக அணிந்த பெருமானே, அழிவற்ற உன் பொன் போன்ற திருவடி நிழலில் வாழும் அடியவர்களின் இடர்களை போக்கி அருள்வாயாக.
வெஞ்சொல் தம் சொல்லாக்கி நின்ற வேடமிலாச் சமணனும் தஞ்சமில்லாச் சாக்கியரும் தத்துவம் ஒன்றறியார் துஞ்சலில்லா வாய்மொழியால் தோத்திரம் நின்னடியே நெஞ்சில் வைப்பார் இடர்களையாய் நெடுங்கள மேயவனே. கொடும் சொற்களையே தம் சொற்களாக்கிக் கொண்டு தமது வேடத்திற்கு பொருந்தாமல் ஒழுகும் சமணரும் நற்சார்பில்லாத புத்தர்களும் சைவ சமயம் கூறும் உண்மை பொருளை ஒரு சிறிதும் உணராதவர்கள். அவர்களை விடுத்து திருநெடுங்களம் மேவிய இறைவனே, அழியா புகழுடைய வேதங்களோடு தோத்திரங்களால் நின்னை பரவி நின் திருவடிகளை நெஞ்சில் கொண்டு வாழும் அடியவர்களின் இடர்களை போக்கி அருள்வாயாக. நீடு நல்ல வார்சடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருக்கிற் சிரபுரக் கோன் நலத்தால் நாடவல்ல பனுவான் மாலை ஞானசம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் குறையுமே. மேலும் மேலும் நீண்டு வளரத்தக்க சடை முடியை உடைய சிவபெருமான் எழுந்தருளிய திருநெடுங்களத்தை பெரியவர் பலர் வாழும் பெரிய வீதிகளை உடைய சிரபுரம் என்னும் சீர்காழிப்பதியின் தலைவனாகிய ஞானசம்பந்தன் போற்றி பாடிய நன்மை பொருளால் ஆராய்ந்து உணரத்தக்க இப்பாடல் பத்தையும் பாட வல்லவர்களின் பாவங்கள் விலகும். ஓம் நம சிவாய. சிவாய நமவோம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். நன்றி.